அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹ. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது, தை 14 ஜனவரி 28 புதன்கிழமை, வளர்பிறை தசமி திதி இன்று மாலை 4:30 மணி அளவு வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. கிருத்திகை நட்சத்திரம் இன்று காலை 9:30 மணி அளவு வரை, பிறகு ரோஹிணி நட்சத்திரம். பிராமியம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரம் மிக விசேஷமான ஒரு நட்சத்திரம் இது. இந்த ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லும்போது இந்த நட்சத்திரத்தை நம்ம கண்ணன் அவதரித்த நாளாக ஸ்ரீ ஜெயந்தி, ஜென்மாஷ்டமின்னு சொல்லி கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த ரோகிணின்னு சொல்லக்கூடியதும் இது போல் நம்ம கிருஷ்ணரை பூஜிப்பதற்கான ஒரு நாளாக இருக்கும். எப்படி கிருத்திகை அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலானவர்கள் வந்து விரதம் இருக்கிறது, வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு படையல் போடுறது, பூஜை பண்ணுறது, முருகப்பெருமானுக்கு ஆலயங்களில் விசேஷமான அபிஷேக ஆராதனைகள், அலங்காரங்கள்லாம் செய்யறதுன்றதை நம்ம வச்சுருக்கோமோ, அது மாதிரி கிருத்திகைக்கு அடுத்து வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் நம்ம கண்ணனை, கிருஷ்ணரை வந்து வழிபடலாம். ஒவ்வொரு ரோகிணியிலும் நான் போய் கிருஷ்ணரை பார்ப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம மிகச்சிறந்த ஒரு ஞானத்தை பெறுவோம். எப்படின்னு சொன்னால், மேலாண்மைன்னு சொல்லக்கூடியது, நிர்வாகத்திறன்னு சொல்லக்கூடியது, முடிவெடுக்கக்கூடியது, ஒரு சரியான முடிவை எடுக்கிறது, அதை வந்து செயல்படுத்துறது. எப்படிப்பட்ட ஒரு தீர்க்க முடியாத சிக்கலான சவால்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு காரியத்தையும் கூட அசாதாரணமாக அனாயாசமாக வந்து செய்து முடிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வல்லமையெல்லாம் வேணும், அப்படிப்பட்ட தாட்ஸ் நமக்கு வேணும், எண்ணங்கள் வேணும், மன உறுதி வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து கண்ணனை வழிபடணும். இந்த ரோகிணி அப்படின்னு சொல்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். அதில் சந்திரன் உச்சபலத்தை பெறுவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உச்சமடையக்கூடிய ஒருத்தராக அவர் இருப்பார். அந்த சந்திரன்னு சொன்னாலே மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறது. அதனால் அந்த மனசுன்னு சொல்லக்கூடியது மிக சரியாக சிந்திக்கணும், மிக சரியாக புரிந்து கொள்ளணும், நம்மை பற்றி நமக்கு தெரியணும், மற்றவர்களை பற்றி தெரியணும், சூழ்நிலையை புரியணும், ஒரு விஷயத்தை சரியாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும். இதெல்லாம் வந்து கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஆனால் உத்தியோகஸ்தர்களுக்கும் கூட நிறைய இடங்களில் இந்த ஒரு பலமானது தேவைப்படும். படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அதனால் அந்த கண்ணனை வழிபடும் போது யாருக்கெல்லாம் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு நிர்வாகத்திறன், ஒரு மேலாண்மை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குறைவாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் வந்து டபுள் மைண்டடாக இருப்பீங்க, குழப்பமாக இருப்பீங்க, ஒரு டைலமாவில் இருப்பீங்க, அவங்க யாரெல்லாம் வந்து சந்திரனை போல வளர்பிறை தேய்பிறை மாதிரி உடல் ஆரோக்கியமோ அல்லது மனநிலையிலையோ இருந்து கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் இவங்கெல்லாம் இந்த ரோகிணி நட்சத்திர நாள் வரும்போதெல்லாம் கண்ணனை வழிபடும்போது நல்ல அனுகிரகத்தை பெற்று மனவளத்தோடு சிறப்பாக இருக்கலாம். இன்றைய நவக்கிரக நிலையில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, சந்திரன் ரிஷபராசியில் இருக்கார். மேஷராசி என்பர்களே, இன்றைக்கு பணவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேருவதற்கு என்ன வழி, இப்போ கை வராமல் இருக்கிறது எதனால், இந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்க முடியும். குடும்ப நபர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு பணம் தேவை, உங்களுக்கு வர வேண்டியது, அல்லது பிறரிடத்திலிருந்து பண உதவியாக கிடைக்க வேண்டியது, கடனாக கிடைக்க வேண்டியது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இதற்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். குழந்தைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னு சொன்னால், ஏதாவது கஷ்டம் இருந்ததுன்னு சொன்னால் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ரிஷபராசி என்பர்களே, இன்றைய நாள் குதூகலமாக காணப்படுவீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பு இருக்கும் உங்களிடத்துல. எதையோ சாதித்த ஒரு உணர்வு இருக்கும், அல்லது எதையாவது சாதிக்கணுன்ற ஒரு லட்சியமானது இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். அப்படியே இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நல்ல கேளிக்கைகளில் ஈடுபடணும், பொழுதுபோக்கணும், ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட குடும்ப நபர்களோட வெளியில் ஒரு ட்ரிப் போயிட்டு வரணும் அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு தோணும். ஆனால் இது வாரத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி விடுமுறையெல்லாம் இல்லை. அதனால் மாலை நேரத்தை நீங்கள் இப்படி பிளான் பண்ணிக்கலாம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் உங்களுடைய உற்சாகத்தை கொண்டு படிக்கிறது, வேலை பார்க்குறதுன்னு சொல்லி ஆக்கப்பூர்வமான செயல்கள். மாலை நேரத்தில் பிடித்த மாதிரியான பொழுதுபோக்குகள், இப்படியாக பிளான் பண்ணுறது இந்த நாளில் உங்களுக்கு பலன் தரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சுப செலவுகள், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதுக்கான பணம் கைக்கு வந்துடும். செலவு இருக்குன்னு சொன்னால் அந்த செலவு செய்கிறதுக்கு பொருள் வந்துடும், பண உதவி உங்களுக்கு கிடைச்சிரும். உங்கள் பணத்தை எடுத்து கூட செலவு பண்ணும்போது இவ்வளோ செலவு பண்ணுறமேன்ற ஒரு பயம், ஒரு தயக்கம், கஷ்டம் அதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. ஜாலியாக இன்றைய நாளில் செலவு பண்ணுவீங்க, அல்லது முழு மனதாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. நல்ல காரியத்திற்கு செலவுகள் செய்வீங்க. கடகராசி அன்பர்களே, லாபகரமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது எல்லாமே இன்றைக்கு ஒர்க் அவுட் ஆகும். 8ல் ராகு இருக்கார், 2ல் கேது இருக்கார், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ராசியாதிபதி உச்ச பலத்தோடு லாப ஆதாயஸ்தானத்தில் இருக்கார். ராசிக்கு 7ஆம் இடத்துல மிகச்சிறந்த யோக பலனை தரக்கூடிய சூரியன் செவ்வாய் இருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இந்த காலத்தில் இந்த நாளில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உத்தியோக ரீதியாக நீங்கள் உயரக்கூடிய நாளாக இருக்கிறது. பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்கொள்வீங்க. கடமைகளை செய்து முடிக்க போகிறீங்க. நீங்கள் செலவு பண்ணி மற்றவங்களை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சுகவாசியாக இருக்கிற நாள்னு சொல்லலாம். தேவையானது தேவையான நேரத்தில் கிடைக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு முடிந்த அளவிற்கு ஒரு கட்டுப்பாட்டை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது நல்லது. மனதை அலைப்பாய விடாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த நாள் பிரயோஜனமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் பெரியவங்களிடத்திலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வது, நல்ல புத்தகங்களை வாங்குவது, வாங்கிய புத்தகத்தை படிப்பது, ஒரு பயிற்சிக்கு தயாராவது, ட்ரைனிங் போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்க முடியும். துளாராசி அன்பர்களே, 8ல் சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். முதல்ல சொல்லிட்டோம் இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரம் சொல்லிட்டு. அதனால் பக்கத்தில் கிருஷ்ணர் கோயில் இருந்தாலோ அல்லது கிருஷ்ணனுடைய சன்னதி இருந்தாலோ அங்கே போயிட்டு வாங்க. அப்படி இல்லாத போது வீட்டிலேயே விக்கிரகங்கள் வச்சுருக்கீங்க கிருஷ்ணரோடது, அல்லது சாலக்கிராமம் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதற்கு பூஜை பண்ணுறது, கிருஷ்ணர் படங்கள் இருந்ததுன்னா பூஜை பண்ணுறது, பகவத்கீதையை படிக்கிறது, பகவத்கீதை புத்தகம் வச்சுருக்கீங்கன்னா அதையே பூஜிக்கிறது, அதுவே கிருஷ்ணராக நினச்சி அதையே பூஜிக்கிறது. இப்படியான விஷயங்களை ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சால் போதும். இன்றைக்கு சந்திராஷ்டமத்தினால மனம் சஞ்சலத்திற்கு உட்படாமல் இருக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் திருமண விஷயங்களுக்கு உகந்த நாள். பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் கலத்திரஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருந்து ராசியை பார்க்குறார். அதனால் திருமண விஷயங்கள் செய்யும்போது அனுகூலமாக இருக்கும். ரொம்ப காலமாக பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இது போன்ற நாட்களை தேர்ந்தெடுத்து அதில் செய்யலாம். இப்போ இன்றைக்கி புதன்கிழமை, சரி ஓகே, ஆனால் கிருத்திகையாக இருக்கேன்னா காலையில் 9:30 மணிக்கு மேலே ரோகிணி வந்துடுது இல்லையா, அந்த டைமில் நீங்கள் இதை பற்றி பேசலாம். அப்படி திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும், அல்லது யாராவது ஒருத்தர் பண உதவி செய்கிறேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுப்பாங்க. பேங்க்லேருந்து கூட உங்களுக்கு கூடுதலாக கடன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படியாக கடன் தான் இப்போ உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, அதை பற்றி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆறுதல் உண்டாகும்.
மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் உண்டாகும். கணவன் மனைவி இருக்கீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வேலை இல்லைன்னா ஒருத்தருக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். ஒருத்தர் வேலையில் இருக்கீங்கன்னா அவங்களுடைய ரெக்கமெண்ட்னால, அவங்களுடைய சஜஷன்னால் இன்னொருத்தருக்கு வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏதோ குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இன்றைய நாளில் ஒருத்தர் எடுக்கக்கூடிய முடிவை இன்னொருத்தர் கேட்டுக்கிறது நல்லது. அப்படி கேட்காம அதை பற்றி பேசி பேசி குழப்பி அதை வந்து செய்யாமல் விடுறதை விட சரி செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் வாழ்க்கை துணை, வெளியில் ரொம்ப காலமாக உங்களுக்கு நம்பிக்கையாக பழகக்கூடியவர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் மனை, வீடு, வண்டி, வாகனம் இப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்ய போகிறீங்க, பிளான் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப சிறப்பு, நல்லபடியாக நடக்கும். குழந்தைகள் வந்து பெற்றோரை பிரிந்து இருக்கிறீங்கன்னு சொன்னால் வந்து அவங்கள பார்க்குறது, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகிறது அப்படின்ற ஒரு விஷயங்களை இன்றைய நாளில் பிளான் பண்ணலாம். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் காரிய ஜெயம் உண்டாகும், தைரியம் இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார்கள். சகோதர சண்டை இருந்ததுன்னு சொன்னால் அது பெரிய அளவுக்கு இருந்தாலும் சரி, ரொம்ப சின்னதாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இன்றைக்கு சரியாக போகிறது. கூட இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ஒத்துழைக்கலை, அப்படி ஒத்துழைச்சாங்கன்னா நீங்கள் நல்லா வந்துடுவீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் ஒத்துழைப்பு தருவார்கள். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம்.
மேலும் நட்சத்திர பலனை விரிவாக தெரிந்து கொள்ள மாலை முரசு இறை யூடியூப் சேனலை பாருங்கள்.
நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஏகாதசி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.